மத்ஸ்யானனம் ஹரிம் தேவம் சங்கச்சக்கரதரம் விபும் சர்வாபரண சம்யுக்தம் ஸ்ரீபூநீளாபதிம் பஜே என்று பாற்கடல் வாசிகளான முனிவர்களாலும் கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்டகாலம் குலவரையின் மீதோடி அண்டத்தப்பால் எழுந்தினிது விளையாடும் ஈசன் என்று சுவாமி திருமங்கையாழ்வாராலும் மகிழ்ந்து கொண்டாடப்பெற்ற ஸ்ரீ சூக்ஷ்மரூப மத்ஸ்யமூர்த்தி அற்புதமான மிகச் சிறிய மத்ஸ்ய ரூபம், அதில் வால் பகுதியில் உன்னதமாக தீர்க்கமாக அமைந்த சக்கரம், சிறிய வதனம், அதில் இரண்டு சக்கரங்கள், தலைப்பகுதியில் சங்க சக்கர ரேகை அற்புதமான பத்மரேகையுடன் விளங்குகின்ற சூக்ஷ்மரூப மத்ஸ்யமூர்த்தியை வணங்கி எங்கும் திருவருள் பெறுவோம்.